நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு கர்ப்பிணி பெண் இறந்த பிறகும் தன் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவருடைய கணவர் செஞ்சதை பார்த்து ஹாஸ்பிட்டலில் இருந்த டாக்டர் அனைவருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கே நடந்ததுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை லைக் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உண்மையான விவரத்துக்குள்ளே போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது பிரிட்டனில் நடந்தது. அங்கே ஜாக்சன் ஆண்ட்ரியா என தம்பதிகள் இருந்தாங்க. ஆண்ட்ரியா நிறமாத கர்ப்பிணி பெண்ணாக இருந்தாங்க. ஜாக்சனுக்கும் ஆண்ட்ரியாவுக்கும் ஏற்கனவே ஒரு மகன் இருந்தான். அவன் பேர் எட்பர்ட். அவன் எப்பயுமே தன்னோட அம்மா கிட்ட எனக்கு ஒரு பாப்பா வேணும்னு அழுதுகிட்டே இருப்பானான், அடம் பிடிச்சிக்கிட்டே இருப்பான். அதே போல் ஆண்ட்ரியாவும் கர்ப்பஸ்திரியாகவே இருந்தா. 5 மாதம் கர்ப்பிணி பெண்ணாக இருந்த ஆண்ட்ரியா தன்னுடைய மகன்கிட்ட சொன்னான், நீ ஆசைப்பட்டது போலவே உனக்கு ஒரு பாப்பா வரப்போகிறாங்கன்னு சொன்னாங்க ஆண்ட்ரியா. ஏன்னா ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பெண் குழந்தைன்னு சொன்னாங்க. அதனால் நம்பிக்கையாக சொன்னான் ஆண்ட்ரியா. ஆண்ட்ரியா எப்பயுமே இரவில் தூங்குற டைமில் ஆண்ட்ரியா வயிற்றுக்கிட்ட தன்னுடைய மகனும் கணவரும் காதை வச்சு கேட்பாங்களாம். பாப்பா என்ன வித சத்தம் கொடுக்குறாங்கன்னு கேட்பாங்களாம் இருவரும். இதை வாடிக்கையாகவே இருக்கும். இந்த சந்தோஷத்துடன் ஒரு நாள் எல்லோரும் சேர்ந்து ஷாப்பிங் மாலுக்கு போனாங்க. அன்னைக்கு தான் அவங்க வாழ்க்கையிலே ஒரு சம்பவமும் நடந்ததுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்ட்ரியாவுக்கு திடீர்னு வயிறு வலிக்க ஆரம்பிச்சது. உடனே தன்னுடைய மகள் இந்த பூமிக்கு வரப்போகிறாங்கன்னு ரொம்ப ஆசைப்பட்டார். உடனே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போனாங்க. டாக்டர்ஸ் எல்லாருமே அவங்கள பரிசோதனை பண்ணாங்க. பண்ணினதுமே டாக்டர்ஸ் எல்லோரும் தானாகவே அதிகப்படியாக வலி வரட்டும்னு வெயிட் பண்ணாங்க டாக்டர்ஸ். உடனே வலியும் வந்தது. ஆனால் ஆண்ட்ரியா உடல்நலம் குன்றி சோர்வாகவே இருந்தாங்க. ஏன் இப்படி இருக்காங்கன்னு ஒரு வித டெஸ்ட்டும் எடுத்தாங்க டாக்டர்ஸ். அப்போ தான் டாக்டர்ஸுக்கு புரிஞ்சுது. அவங்க உடனே ஆப்ரேஷன் தேட்டருக்கு அழைச்சிக்கிட்டு போனாங்க. உடனே ஒருவித டெஸ்ட்டும் எடுத்தாங்க. அப்போ தான் புரிஞ்சுது அவங்களுடைய இதயம் ரொம்ப பலவீனமாக இருக்குதுன்னு. அது மட்டும் இல்லாமல் சுவாசிக்கிறதே அவங்களால இயல்பாக பண்ண முடியலன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க டாக்டர்ஸ். உடனே அவங்க உடலும் நீல நிறமாக மாற ஆரம்பிச்சுது. இதனால் டாக்டர்ஸ் எல்லாமே இவங்க கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே குழந்தையை எப்படியாச்சும் காப்பாற்றணுங்கிற ஒரு சவாலாக இருந்தாங்க அந்த டாக்டர்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஒருவித நோயில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க ஆண்ட்ரியா. அப்போ தான் டாக்டர்ஸும் புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே கணவர்கிட்ட வந்து இந்த மாதிரி சூழ்நிலை இருக்காங்கன்னு சொன்னாங்க. உடனே கணவர் என்னோட மனைவியும் என் குழந்தையும் எப்படியாச்சும் காப்பாற்றுங்கன்னு சொன்னார். உடனே டாக்டர் இன்னும் ஒரு வித டெஸ்ட்டும் எடுத்தாங்க. ஆனால் அதில் தான் கடவுள் ஒரு ஆச்சரியத்தையும் கொடுத்தாரு. என்னன்னா, அந்த பெண் குழந்தை நல்ல விதமாக இருக்குன்னு கணவர்கிட்ட சொன்னாங்க.
குழந்தையை எப்படியாச்சும் காப்பாற்றிடலான்னு டாக்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்க. ஆனால் உங்களுடைய மனைவி தான் நிலைமை சொல்ல முடியாதுன்னு சொன்னாங்க டாக்டர்ஸ். உடனே ஆண்ட்ரியாவோட கணவர் கடவுள்கிட்ட வேண்ட ஆரம்பித்தார். இந்த சம்பவம் இணையதளத்தில் அதிகமாக பரவவும் ஆரம்பிச்சது, வைரலாகவும் போச்சு. இணையவாசிகள் எல்லோரும் அவங்களுக்கு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்னு கமாண்டும் வந்தது. அப்போ தான் ஜாக்சன் தன்னுடைய குடும்பத்துக்கிட்டேயும் ஆண்ட்ரியா குடும்பத்துக்கிட்டேயும் சொன்னார். எல்லோருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. ஜாக்சன் மட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்துக்கிட்டே சோகமாக கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தார். ஆண்ட்ரியா, நம்முடைய வாழ்க்கையில் நீ எவ்வளோ முக்கியம், அப்படி இருக்கிறப்போ என்னை விட்டுட்டு போக போறியா அப்படின்னு அழுதுகிட்டே இருந்தார் ஜாக்சன். இன்னொரு பக்கம் ஆண்ட்ரியாவோட நிலைமை இன்னும் மோசமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்க குழந்தைய சிசேரியம் பண்ணி எடுத்தாங்க. அப்போது அவங்களுக்கு 3 பாக்கெட் ரத்தம் ஏற்றிக்கிட்டே இருந்தாங்க. ஆனாலும் குழந்தை நல்லபடியாக இருக்குன்னு சொன்னாங்க டாக்டர்ஸ். அதை கேட்ட கணவர் ஒருவித சந்தோஷம் பட்டாலும் தன்னோட மனைவி நிலைமை நினச்சி அழுதுகிட்டே இருந்தார். ஒரு பக்கம் டாக்டர்ஸ் எல்லோரும் ஆண்ட்ரியாவோட நிலைமை பார்க்குறப்போ இறக்குற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்போ தான் தன்னுடைய உறவினரான நண்பருக்கு இந்த செய்தி தெரிஞ்சது. அவரு கூட ஒருவித டாக்டர்ஸ் தான். அவரும் அந்த டாக்டர்கிட்ட ஆண்ட்ரியாவோட ரிப்போர்ட் அனைத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சது ஆண்ட்ரியா உயிரோடு இருக்க மாட்டாங்கன்னு. டாக்டர்ஸ் ஏன் இவங்களுக்கு நிலைமை இப்படி இருக்குன்னு யோசிக்கும்போது நாம் எதுவாச்சும் தவறு செஞ்சிட்டோமோன்னு பார்க்கும்போது தான் அப்போ தான் தெரிஞ்சுது அவங்களுக்கு. சிசேரியம் பண்ணும் பொழுது ஒருவித நரம்பு சேர்க்கறதுன்னுங்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது ஆண்ட்ரியாவுக்கு. அதனால தான் இரத்தப்போக்கு அதிகமாக போயிட்டுருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க டாக்டர்ஸ். அப்போ தான் அவங்களுக்கும் புரிஞ்சுது கார்டியோ வாஸ்குலர் சிஸ்டமும் ரொம்ப பலவீனமாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இதயத்தில் வரும் ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய கணவர் தன் மகள் பிறந்த போட்டோவை எடுத்துக்கிட்டு, ஆண்ட்ரியா, நம்ம மக மாதிரியே நம்ம மகளும் அழகாக இருக்காங்க, நீ இல்லாமல் எப்படி நான் பார்க்க போகிறேன், ஒரு தடவை நம்மளுடைய புள்ள போட்டோவை பாருன்னு சொன்னார். அப்போ தான் ஒரு சம்பவமும் நடந்தது. கடவுள் எப்பயுமே எல்லோருமே சோதிப்பாருங்கிறது நான் புரிஞ்சுக்கிட்டேன். உடனே ஆண்ட்ரியா கண்ணை திறந்து பார்த்தாங்க. அவங்களுடைய சுவாசமும் இயற்கையாகவே சுவாசிக்க ஆரம்பித்தாங்க. உடனே நண்பர் அவருடைய ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றி அழைச்சிக்கிட்டு போனாங்க. அவங்களுக்கு ஒருவித கருவி மூலமாக பரிசோதனையும் பண்ணாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய உடல்நலம் சீரான முறைக்கு மாறிப்போச்சு. அவங்க உடல்நலம் நல்லா தேறின பிறக்கும் ஹாஸ்பிட்டலேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. தன்னுடைய மகளும் மனைவியும் மகன் எல்லோரும் சந்தோஷம் வீட்டுக்கு போனாங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கடவுள் எல்லாத்தையும் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டாருங்கிற ஒரு பழமொழி தான் நினைவுக்கு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.